அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதின் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 143 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 144வது பாடத்தை துவங்குள்ளோம். இந்த கிதாப் கிட்டத்தட்ட நாம் 143 பாடத்தை முடித்து விட்டோம், பயிற்சிகளுடன் சேர்த்து முடித்து விட்டோம். இந்த கிதாபை நாம் படிப்பதின் மூலம் இலக்கணத்தை நன்கு, அரபி இலக்கணத்தை நன்கு கற்றுக்கொள்ள முடியும். அதே போல் நாம் இந்த இலக்கணத்தை கற்றுக்கொள்வதின் மூலம் அரபியை நன்கு விளங்க முடியும். அதன் மூலமாகத்தான் குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் இதன் மூலம் நன்கு விளங்குவதற்கு இது ஒரு பாதையாக இருக்கின்றது. வாருங்கள், இதை முழுவதுமாக படிப்பதற்கும் இதை முழுவதுமாக பற்றி படித்து அதை மனம் விட்டுக் கொள்வதற்கும் இன்னும் குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கும் மற்றவர்களுக்கு அதை கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ், லாசியம்மா என்பதை பற்றிய இந்த வார்த்தையின் சட்டங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பாடத்தில் உதாரணங்களை பார்த்தோம், அதோடைய பஹ்ஸ் பாதி வரை பார்த்துள்ளோம். சுருக்கமாக லாசியமா என்பது, இந்த லா என்பது நஃபியுல் ஜின்ஸ், ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லா. இதுக்கு சிய என்பது அதனுடைய இஸ்மாகும். அதற்கு பிறகு ஹபர் என்பது மௌஜூதுன் என்பது கண்டிப்பாக எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும். மௌஜூதுன் என்ற ஒரு மௌஜூதோ இல்லை ஹாசில் என்ற அர்த்தமோ கொண்டுள்ள ஏதோ ஒரு ஹபர், அந்த அர்த்தத்தை கொண்டுள்ள ஒரு ஹபர் எப்பொழுதும் போக்கப்பட்டதா இருக்கும் என்றும், அதே போல இந்த சிய என்பது அதோடைய இஸ்ம் என்றும், இந்த சியோடைய அர்த்தம் மிஸ்ல் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த லாசியமாவுக்கு பிறகு ஒரு வார்த்தை வரும், ஷுஆரா வந்திருப்பதை போல இது ஒரு வார்த்தை வரும். அந்த வார்த்தைக்கு ரெண்டு வகையாக, ஒன்று மாரிஃபாவாக வரும் அல்லது நக்கீராவாக வரும். மாரிஃபாவாக வந்தால் அந்த மாரிஃபாவிற்கு என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு ஏராப் கொடுக்கலாம், ஒன்று ரஃபா, ஒன்று ஜர்ரு. அதே போல அந்த வார்த்தை நக்கீராவாக இருந்தால் மூணு வகையான ஏராபும் கொடுக்கலாம். ரஃபாவும் கொடுக்கலாம், ஜர்ரும் கொடுக்கலாம், நசபும் கொடுக்கலாம். என்ன மூன்று வகையான ஏராவும் பார்க்கலாம். அதற்கான காரணத்தையும் கடந்த பாடத்தில் நாம் தெளிவாக பார்த்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது தொடர்ந்து பாடங்களை காண்போம். அடுத்த பயிற்சி என்ன சொல்றாங்க? நான்காவது பயிற்சி பாருங்க.
நான்காவது பயிற்சி முதலாவது கவ்வின் சலாச ஜுமலின் மூன்று வாசகங்களை உருவாக்கு. யகூனுல் இஸ்மு பஅத லாசியமா ஃபி குல்லி மின்ஹா, லாசியமாவுக்கு பிறகுள்ள இஸ்மு ஆகுமே ஃபி குல்லி மின்ஹா, அந்த மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொரு வாசகத்திலேயும் லாசியமாவுக்கு பிறகு உள்ள இஸ்மு ஆகுமே மாரிஃபத்தன், மாரிஃபாவாக ஆகுமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. வபையினில் அவுஜுஹல் மும்கினத ஃபி இஅராபிஹி, இன்னும் அந்த இஸ்முடைய ஏராபிலே சாத்தியமான வகைகளை விளக்கு. அப்ப என்ன சொன்னோம், மூணு வாசகம், அது மூணும் எப்படி இருக்கும், லாசியமாக்கு அப்புறமா மாரிஃபா வர மாதிரி மூணு வாசகம் எழுதணும். அந்த ராசியமாக்கு அப்புறமா இஸ்மு மாரிஃபாவா இருக்கணும். அந்த இஸ்முடைய ஏராபுல சாத்தியமான வகைகள், அந்த இஸ்முக்கு என்னென்னலாம் சாத்தியமான ஏராப் வருமோ அந்த வகைகள் எல்லாம் என்ன செய்யணும், விளக்கணும். மாரிஃபானோடனே நமக்கு தெரிஞ்சிருக்கும், எப்படியும் ரெண்டு ரெண்டு தான் வரும். அடுத்து பாருங்க இரண்டாவது கவ்வின் சலாச ஜுமலின் மூன்று வாசகங்களை உருவாக்கி. யகூனுல் இஸ்மு பஅதல் ஆசியமா ஃபி குல்லின் மின்ஹா நக்கீரத்தன். அப்ப யகூனுல் இஸ்மு, இஸ்மு ஆகுமே பாதல் ஆசியமா, லாசியமாவுக்கு பிறகுள்ள இஸ்மாகுமே ஃபி குல்லி மின்ஹா, அந்த மூன்று வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் லாசியமாவுக்கு பிறகுள்ள இஸ்மே நக்கீரத்தன், நக்கீராவாக ஆகுமே அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. வபையினும் விளக்கு மா யஜூசு ஃபி இஅராபிஹி, அந்த இஸ்முடைய இஅராபிலே என்ன கூடுமோ அந்த ஒன்றை, எது கூடுமோ அந்த ஒன்றை விளக்கு. அந்த ஏராப், அந்த இஸ்முக்கு என்ன ஏராபு எது கூடுமோ அந்த ஏராபு அது மட்டும் என்ன செய்ய விளக்கு. இப்ப நக்கீரானா மூணு வகையான ஏராபு வரும்னு படிச்சிருக்கோம், அதுதான் என்ன செய்ய சொல்றாங்க, விளக்க சொல்றாங்க. இப்போ மொத்தம் 6 வாசகம். நக்கீரா லாசியமாக்கு அப்புறமா மாரிஃபா வர மாதிரி 3, லாசியமாக்கு அப்புறமா நக்கீரா வர மாதிரி 3 வாசகம் எழுதி அதோடைய என்னென்ன ஏராப்லாம் வரும்னு சொல்லி என்ன செய்ய சொல்றாங்க, விளக்க சொல்றாங்க. வாருங்கள் இப்பொழுது அவர்கள் கூறியதை போல விளக்குவோமா? இந்த பாருங்க. அப்ப நான்காவது பயிற்சி. அப்ப நான்காவது பயிற்சி என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. 3 வாசகம் எதுக்கு கேட்டாங்க? ஏராபு, அதாவது லாசியமாக்கு அப்புறமா மாரிஃபா வர மாதிரி கேட்டாங்க. அதுக்கு 3 வாசகம் இங்க இருக்கு பாருங்க. இங்க பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் உஜில்லு. அப்ப உஜில்லுல் உலமா வலாசியமா அல் ஆமிலூன அல் ஆமிலின ரெண்டுமே படிக்கலாம் சரியா? அப்ப என்ன சொல்றாங்க, உஜில்லுல் உலமா, அப்ப நான் அறிஞர்களை நான் மதிக்கிறேன். அதிலும் குறிப்பாக படித்து அறிஞர்கள்னா படித்தவர்கள் மட்டும்தான். இப்ப படித்து அதிலும் குறிப்பாக படித்து அதை அமல் செய்பவர்கள், படித்தபடி என்ன செய்பவர்கள், அதை அமல் செய்பவர்களை மிகவும் மதிக்கிறேன். இப்ப ஆமிலோனா ஆமிலின ரெண்டும் படிக்கலாம் சரியா? இப்ப உலமாக்கள் அறிஞர்களை நான் மதிக்கிறேன், அதிலும் குறிப்பாக படித்ததை அமல் செய்யக்கூடியவர்களை மிகவும் விரும்புகிறேன். இப்ப பாருங்க, இப்ப ஆமிலோனா ஆமிலின ரெண்டும் கூடிய மாரிஃபா தானே, மாரிஃபானா ரெண்டு தானே வரும், எல்லாத்துக்கும் அதான் கொடுத்துருக்காங்க சரியா? அரஃபா வல் ஜர்ரு. அப்ப விளக்க சொன்னாங்களே என்ன அதோடைய வகை, அதுக்கு என்ன ஏரா வரும்னு விளக்க சொன்னாங்க, அதான் இவங்க விளக்கி போட்டிருக்காங்க. ரஃபா வரும், இன்னும் ஜர்ரு வரும். அடுத்து பாருங்க ரெண்டாவது என்ன சொல்றாங்க, உசாயிதுல் ஃபுகரா, ஏழைகளுக்கு நான் உதவி செய்கிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக அல் ஃபகீரு அல் ஃபகீரி ரெண்டும் படிக்கலாம். சரியா? அல் ஃபகீருல் ஆயிலு இல்லாட்டி அல் ஃபகீரில் ஆயிலின்னு படிக்கணும். சரியா? அப்ப வறுமையில் உள்ள ஏழைக்கு மிகவும் உதவி செய்கிறேன்னு அர்த்தம். இப்ப அப்ப இங்க லாசியமாக்கு அப்புறமா அலிஃப்லா மாரிஃபா ஃபகீர் வந்துருச்சு. அப்ப ரெண்டுமே கூடும், ரஃபாவும் வரும் ஜர்ரும் வரும். அதான் ரஃபு வல் ஜர்ரு. என்ன நேரா வரும்னு கேட்டாங்கல்ல, அதான் விளக்கி போட்டிருக்காங்க. ரஃபாவும் வரும், இன்னும் ஜர்ரும் வரும். சரியா? அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, மூன்றாவது உஷஜ்ஜிஉ தலபத, அப்ப நான் மாணவர்களை ஊக்குவிக்கிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக அத்தாலிபுன் படிக்கலாம், அத்தாலிபின் படிக்கலாம். சரியா? தாலிபுன் படிச்சு அத்தாலிபுல் முஜித்து இல்லாட்டி அத்தாலிபில் முஜித்தி. சரியா? முயற்சி செய்யக்கூடிய மாணவனை மிகவும் ஊக்குவிக்கிறேன். சரியா? அப்ப மாணவர்களை ஊக்குவிக்கிறேன், அதிலும் குறிப்பாக முயற்சி செய்யக்கூடிய மாணவனை மிகவும் ஊக்குவிக்கிறேன். லாசியமாக்கு அப்புறமா உள்ளதுக்கு ரெண்டுமே கொடுக்கலாம்னு படிச்சிருக்கோம்ல. அலிஃப்லாம் மாரிஃபாவாக இருந்தால் ரெண்டுமே கொடுக்கலாம். இங்க அலிஃப்லாம் மாரிஃபாவா வந்திருக்கு, அதனால அர்ரஃபு வல் ஜர்ரு அந்த ஏராபுடைய வகைகளை விளக்க சொன்னாங்களே, இப்ப ரஃபாவும் ஜர்ரும் வரும். ரஃபானா தாலிபு, ஜர்ருனா தாலிபி. சரியா? மூன்று வாசகங்கள் சொல்லியாச்சா? அடுத்து பாருங்க, மூன்று வாசகங்கள் நக்கீராவா வரணும் லாசியமாக்கு அப்புறமா. அதன்படி நம்ம கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. என்ன சொல்லியிருக்காங்க? உஹிப்பு ஹுலுகல் ஹில்மி,
சகிப்பு தன்மை என்ற குணத்தை நான் விரும்புகிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக ஹில்முன் ஹில்மன் ஹில்மின் மூன்று பேரும் படிக்கலாம். சரியா? ஒரு சகிப்புத்தன்மை தஹ்மீஹி குவத்துன், அந்த சகிப்புத்தன்மையை ஒரு குவத் ஒரு சக்தி அதை பாதுகாக்குமே, அத்தகைய சகிப்புத்தன்மையை மிகவும் விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம முன்னாடி பாடத்துல கூட வந்துச்சுல, சகிப்புத்தன்மை எது வரைக்கும் சகிச்சுக்கணும்னா நம்மளை தவறாக பயன்படுத்தி கொள்ளவில்லை, நம்ம சகிப்புத்தன்மையை தவறா பயன்படுத்தி கொள்ளாத அது நல்ல சகிப்புத்தன்மை. அப்ப நம்ம சகிப்புத்தன்மை ஒருத்தவங்க தவறா பயன்படுத்திக்கிறாங்க, யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த தன்மை அப்பொழுது அது சரியாக இருக்காது. அப்பொழுது நம்ம எதிர்த்து கேட்க வேண்டும். அதான் சொல்றாங்க, குவத் சக்தி அதை பாதுகாக்குமே, அவங்க சகிப்புத்தன்மையை பாதுகாக்குமே, அத்தகைய சகிப்புத்தன்மையை மிகவும் விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். சரியா?
அப்ப பாருங்க, இங்க ரெண்டு மூணுமே கூடும். ஏன்? இது நக்கீரா. இப்ப ஹில்முன் ஹில்மன் ஹில்மின் மூணுமே படிக்கலாம். அப்ப அதோடைய வகைகளை கேட்டாங்களா, இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அரஃபாவும் நசபு ஜர் மூணுமே வரும். அடுத்து பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க? அக்ரா ஷிஅர கவிதையை நான் படிக்கிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக ஷேருன் ஷேரன் ஷேரின் மூணுமே சொல்லலாம். சரி, ஃபி ஜுஹுதி பற்றற்ற தன்மையிலே பற்றிலே உள்ள கவிதை. ஃபி ஜுஹுதுனா பற்றற்ற தன்மை. இப்போ பற்றற்ற தன்மையிலே உள்ள அதன் பற்றி உள்ள கவிதையை மிகவும் படிக்கிறேன். சரியா? அப்ப இங்க நக்கீரா வந்தனால மூணுமே கூடும். அதான் எடுத்து காட்டியிருக்காங்க பாருங்க. அரஃபு நசபு ஜர்ரு மூணுமே கொடுக்கும். ரஃபானா ஷாருன், நசபுனா ஷாரன், ஜர்ருனா ஷாரின். இப்போ மூணுமே வந்திருக்கா? இப்ப கடைசியா பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க? உஹிப்பு ரியாலத, வலா சியமா, ரியாலத்துன், ரியாலத்தன், ரியாலத்தின் மூணுமே என்ன செய்யலாம், நம்ம படிக்கலாம். மூணுமே என்ன செய்யும், நம்மளுக்கு கூடும். சரியா? அப்ப ரியாலத் என்றால் விளையாட்டு. சரியா? இப்ப விளையாட்டை நான் விரும்புகிறேன், விளையாட்டை நான் விரும்புகிறேன். வலா சியமா அதிலும் ரியாலத்துன், ரியாலத்தன், ரியாலத்தின், ஏன் நக்கீரால மூணுமா படிக்கலாம். அதிலும் குறிப்பாக ரியாலத்துன் எந்த விளையாட்டு, துகவ்வில் பதன, துகவ்வி பதன, உடலை வலுவாக்குமே அத்தகைய விளையாட்டை மிகவும் விரும்புகிறேன். சரியா? அப்ப ரியாலத்தன், ரியாலத்துன், அப்ப மூணுமே படிக்கலாம். காரணம் நக்கீரால அதான் இங்க எடுத்து சொல்லியிருக்கோம் பாருங்க. அது என்னென்ன வகைன்னு விளக்க சொன்னாங்கன்னா மூணுமே வரும். ரஃபா வல் ஜர்ரு, அர்ரஃபு வன் நசபு வல் ஜர்ரு மூணுமே வரும். இப்ப ரஃபாக்குனா ரியாலத்துன், நசபுனா ரியாலத்தன், ஜர்ருனா ரியாலத்தின். சரியா? இப்ப இது முடிச்சாச்சா? பாருங்க, தொடர்ந்து அடுத்த பயிற்சி இப்ப காண்போமா? இப்ப அடுத்த பயிற்சி பாருங்க என்ன சொல்றாங்கன்னு. ஐந்தாவது பயிற்சி, கவ்வின் திஸ் அஜுமலின் யகூனுல் இஸ்முல் வாக்கிஉ பஅத லா சியமா. 9 வாசகங்களை உருவாக்கு. யகூனுல் இஸ்முல் வாக்கிஉ பஅத லா சியமா, லாசியமாவுக்கு பிறகு நிகழக்கூடிய இஸ்மு ஃபி சலாசில் ஊலா மின்ஹா, அந்த 9 வாசகங்களில் இருந்து முதல் 3 வாசகத்திலே லாசியமாவுக்கு பிறகு நிகழக்கூடிய இஸ்மாகிறது முசன்னன், தஸ்னியாவாக்கப்பட்டதாக, இரட்டிப்பாக்கப்பட்டதாக இருக்குமே, இரட்டிப்பின் அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் ஆகுமே அத்தகைய 9 வாசகங்கள். அப்ப முதல் 3 வாசகத்துல லாசியமாவுக்கு பிறகு வரக்கூடிய இஸ்மு தஸ்னியாவா வரணும். வஃபி சலாசி சானியதி, இரண்டாவது 3 வாசகத்திலே, 3 வாசகங்களிலே லாசியமாவுக்கு பிறகு நிகழக்கூடிய இஸ்மு ஜம்அ முதக்கரின் சாலிமன், ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்குமே அத்தகைய 9 வாசகங்கள். வஃபி சலாசில் அஹீரத்தி, கடைசி 3 வாசகங்களிலே இஸ்ம இஷாரத்தின், இஸ்மு இஷாராவாக இருக்குமே. அப்ப லாசியமாவுக்கு பிறகு வரக்கூடிய இஸ்மு முதல் 3 வாசகங்களிலே முசன்னாவாக இருக்குமே, இரண்டாவது 3 வாசகங்களிலே ஜம்மு முதக்கர் சாலிமாக இருக்குமே, கடைசி 3 வாசகங்களிலே இஸ்மு இஷாராவாக இருக்குமே. அப்படிப்பட்ட மொத்த 9 வாசகங்களை நீ உருவாக்கு. இப்ப நம்மளுக்கு முசன்னானா தெரியும், இருமை அறிவிக்கக்கூடிய வார்த்தைக்கு முசன்னான்பாங்க. ஜம்மு முதக்கர் நம்மளுக்கு தெரியும். அதோட ஒருமையிலிருந்து நம்ம ஜம்மு பன்மையாக்கும் பொழுது அந்த ஒருமையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் முஸ்லிம், அந்த எதுவுமே மாத்தாம கடைசியில் மட்டும் வாவுன்னு சேர்த்தோம்னா அது ஜம்மு முதக்கர் சாலிம். முஸ்லிம் எதுவுமே மாறாம கடைசியில் மட்டும் முஸ்லிமூன வாவுன்னு சேர்த்தோம்னா இது ஜம்மு முதக்கர் சாலிம். இஸ்மு இஷாரா நம்மளுக்கு தெரியும், ஹாதா ஹாதிஹி போன்ற இஸ்மு இஷாரா. அப்ப இந்த மூன்றையும் முதல் மூன்றில் முசன்னா இருக்க வேண்டும், இரண்டாவது மூன்றில் ஜம்மு முதக்கர் சாலிம் இருக்க வேண்டும், மூன்றாவது மூன்றில் இஸ்மு இஷாரா இருக்க வேண்டும். சரியா? வாருங்கள், மொத்தம் 9 வாசகங்கள் கேட்டாங்க. அந்த 9 வாசகத்தையும் இப்ப என்ன செய்வோம், நம்ம பார்ப்போமா? இப்ப பாருங்கள், இங்க இருக்கு பாருங்க, 9 வாசகங்களுக்கான இது. முதல் 3 என்னவா இருக்கணும்னாங்க, பின்னாடி தஸ்னியாவா வரணும்னாங்கல்ல, அந்த எல்லாமே பாருங்க இருவர் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய வந்திருக்கா? இப்ப இருவர் அறிவிக்கக்கூடிய வார்த்தையா வந்திருக்குதா? இப்ப அதுதான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். சரியா? அப்ப பாருங்க என்ன சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் முதலாவது உஹிப்பு துல்லாபல் இல்மி, கல்வி தேடக்கூடியவர்களை, கல்வியை தேடக்கூடியவர்களை நான் என்ன செய்கிறேன், மிகவும் விரும்புகிறேன். அப்ப மாணவர்களுக்கு தான் துல்லாபுன்பாங்க. இப்ப கல்வி தேடி செல்லும் மாணவர்களை நான் என்ன செய்கிறேன், விரும்புகிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக, சரியா? இப்ப அதிலும் குறிப்பாக தாலிபானி இரண்டு மாணவர்கள், முத்தமையிசானி தனித்துவமான இரண்டு மாணவர்களை மிகவும் விரும்புகிறேன். இல்லாட்டி தாலிபைனி முத்தமையிசைனி, ரஃபாவுடைய காலத்திலையும் படிக்கலாம், ஜர்ருடைய காலத்திலையும் படிக்கலாம். சரியா? அப்ப தாலிபானி முத்தமையிசானி, தாலிபைனி முத்தமையிசைனி. அப்ப இது நக்கீரா தான். சரியா? நக்கீராவா இருந்தா எப்படியும் படிக்கலாம், நசபுடைய காலத்திலையும் படிக்கலாம்ல. நசபுடைய காலத்திலையும் தாலிபைனி தான் வரும், ஜர்ருடைய காலத்திலையும் தாலிபைனி தான் படிப்போம். ரெண்டு நிலைமையிலையும் தாலிபைனி தான் வரும். அதனாலதான் தனித்தனியா மறுபடியும் மறுபடியும் போடாம ஒரு தடவை போட்டிருக்காங்க. சரியா? இப்ப தாலிபானி முத்தமையிசானி தனித்துவமான இரண்டு மாணவர்களை மிகவும் விரும்புகிறேன். இப்ப இங்க தாலிபைனி முத்தமையிசைனா தனித்துவமான அதே அர்த்தம் தான், அதோடைய யாராப் மட்டும் மாறுகிறது. சரி, அப்ப லாசியமாக்கு அப்புறமா நக்கீராவாக இருந்தால் மூன்று வகையான யாராப்பும் நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அதனாலதான் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, மூன்று வகையான யாராப்பும் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க, அஹ்தரிமுல் முஅல்லிமீன. முஅல்லிம்னா ஆசிரியர்களை நான் என்ன செய்கிறேன், மதிக்கிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக அல் முஅல்லிமானில் முஹ்லிசானி, இல்லாட்டி அல் முஅல்லி மைனில் முஹ்லிசைனி. இப்ப ரஃபாவுடைய ஹாலத்துல இப்படி, அதே போல ஜர்ருடைய ஹாலத்து மட்டும்தான் இங்க வரும். ஏன்னா மாரிஃபால் அலிஃப்னா மாரிஃபால, அதனால அப்ப மன தூய்மையுடைய இரண்டு ஆசிரியர்களை மிகவும் மதிக்கிறேன், அதேதான் இதுக்கு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, மூன்றாவது என்ன சொல்றாங்க, ஃபரிஹத்து பில் ஜவாஇசி, நான் பரிசுகளை கொண்டு நான் மகிழ்ந்தேன், பரிசுகளை கொண்டு நான் மகிழ்ந்தேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக அல் ஜா இசத்தானில் கபீரத்தானி, அல் ஜா இசத்தானில் கபீரத்தானி, இல்லாட்டி அல் ஜா இசத்தைனில் கபீரத்தைனி. இது ரஃபோடைய ஹாலத்து, இது ஜர்ருடைய ஹாலத்து, ரெண்டு தான் வரும். ஏன்னா நம்ம ஆரிஃபால. அப்ப மிகப்பெரிய இரண்டு பரிசுகளை கொண்டு மிகவும் மகிழ்ந்தேன், பரிசுகளை கொண்டு நான் மகிழ்ந்தேன், அதிலும் குறிப்பாக மிகப்பெரிய ரெண்டு பரிசுகளை கொண்டு மிகவும் மகிழ்ந்தேன். அல் ஜா இசத்தைனி கபீரத்தைனி. இப்ப யாராவுக்காக தான் என்ன செஞ்சிருக்காங்க, எடுத்து எடுத்து காட்டியிருக்காங்க. சரியா? அப்ப அடுத்து பாருங்க, அடுத்து 3 ஜும்லாக்கள் என்ன சொன்னாங்க? ஜம்மு முதக்கர் சாலிம் வரும்னாங்க லாசியமா. அது மாதிரி என்ன செஞ்சிருக்காங்க? 3 வாசகங்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. சரியா? அப்ப பாருங்க, முகாஃபி உத்துல்லாப மாணவர்களுக்கு நான் வெகுமதி அளிக்கிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக அல் முத்தமையீசூன தனித்துவமானவர்களுக்கு நான் அதிகமாக வெகுமதி அளிக்கிறேன். அப்ப முத்த மையீசூனன்னு படிக்கணும், இல்லாட்டி முத்த மையீசீன ரெண்டு படிக்கலாம். ரஃபும் வரும் ஜர்ரும் வரும், ஏன்னா அலிஃப்லாம் மாரிஃபால. அடுத்து பாருங்க, அஹ்தரிமுல் முஅல்லிமீன ஆசிரியர்களுக்கு நான் கண்ணியம் செலுத்துகிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக அல் முஅல்லிமூன அல் முஹ்லிசூன மன தூய்மையுடைய ஆசிரியர்களுக்கு மிகவும் கண்ணியம் செலுத்துகிறேன். அல் முஅல்லிமீன முஹ்லிசீன இது அதே அர்த்தம் தான். ஆனால் இங்க ரஃபாவுடைய ஹாலத்திலையும் படிக்கலாம், ஜர்ருடைய ஹாலத்தில் ரெண்டு ஹாலத்து படிக்கலாம். ஏன்னா அலிஃப்லாம் மாரிஃபால, ஆனால் ரெண்டு ஹாலத்தையும் கூடும். அதுதான் என்ன செஞ்சிருக்காங்க, எடுத்து காட்டியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்க என்ன வந்திருக்குது, ரஹபுது பில் முஹந்திசீன. அப்ப ரஹபுத்து நான் வரவேற்கிறேன், பில் முஹந்திசீன பொறியாளர்களை, பொறியாளர்கள் இன்ஜினியர்ஸ். சரியா? அந்த பொறியியலாளர்களை நான் என்ன செய்கிறேன், வரவேற்கிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக முஹந்திசுல் பினாஇ இல்லாட்டி முஹந்திசில் பினாஇ. இப்ப முஹந்திசூனன் வரணும், இலாஃபத்தின் காரணமாக அந்த நூன் என்ன செய்யுச்சு, போக்கப்பட்டுருச்சு. இப்ப கட்டிட பொறியியலாளர்கள், கட்டிட இன்ஜினியர்ஸ். சரியா? முஹந்திசில் பினாஇ இது அதே தான். ஏராப்காக ஏராபோ எத்தனை வகை, அது எப்படி வரும்ன்றதை என்ன செஞ்சிருக்காங்க, எடுத்து காட்டியிருக்காங்க. சரியா? அப்ப கட்டிட பொறியியலாளர்களை மிகவும் வரவேற்கிறேன். சரியா? அப்ப முதல் மூன்று தஸ்னியாவாக கொண்டு வந்துட்டோம். அடுத்த மூன்று ஜம்மு முதக்கர் சாலிமாக லாசியமாக்கு பிறகு கொண்டு வந்து விட்டோம். கடைசியாக பாருங்க, லாசியமாக்கு அப்புறமா இஸ்மு இஷாரா கொண்டு வர சொன்னாங்கல்ல, அது கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. சுட்டி காட்டுறுதல், அதை அறிவிக்கக்கூடிய இஸ்மு தானே இஸ்மு இஷாரா. இப்போ பாருங்க, இப்போ இதுக்கு 3 சொல்ல சொன்னாங்களே, அந்த 3 தான் என்ன செஞ்சிருக்கோம், இங்க கொண்டு வந்திருக்கோம். சரியா? அப்ப இங்க என்ன சொல்றாங்க, ஷஜ்ஜஅத்துல் அத்ஃபால குழந்தைகளை நான் ஊக்குவித்தேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக ஹாதத்திஃபுல வலாசியமா ஹாதத்திஃபுலு இல்லாட்டி ஹாதத்திஃபுலி ரெண்டு தான் படிக்கணும். சரியா? இப்ப ஹாதத்திஃபுலு இல்லாட்டி ஹாதத்திஃபுலி, ஏன்னா இஸ்மு இஷாரா மாரிஃபால இது இப்ப ரெண்டு தான் வரும். அதிலும் குறிப்பாக இந்த குழந்தையை, இந்த சிறுவனை என்ன செய்கிறேன், மிகவும் ஊக்குவித்தேன். சரியா? அப்ப அடுத்து பாருங்க, உஹிப்புல் ஃபாக்கிஹத. அப்ப ஃபாக்கிஹத் என்றால் பழங்கள், பழங்களை நான் விரும்புகிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக ஹாதிஹில் ஃபாக்கிஹத்து ஃபாக்கிஹத்தி ரெண்டு படிக்கலாம். இதுவும் இஸ்மு இஷாரா மாரிஃபால. அதிலும் குறிப்பாக இந்த பழத்தை நான் மிகவும் விரும்புகிறேன். இப்ப அடுத்து பாருங்க, அக்ரஹுல் அதுவியத மருந்துகளை நான் வெறுக்கிறேன். வலாசியம் அதிலும் குறிப்பாக ஹாதிஹில் அதுவியத்து இல்லாட்டி அதுவியத்தி ரெண்டும் படிக்கலாம். சரியா? ஹாதிஹில் அதுவியத்துல், அப்ப முர்ரத்து கசப்பான இந்த மருந்துகளை மிகவும் வெறுக்கிறேன். மருந்துகளை நான் வெறுக்கிறேன், அதிலும் குறிப்பாக கசப்பான இந்த மருந்துகளை நான் என்ன செய்கிறேன், மிகவும் வெறுக்கிறேன். அப்ப ஹாதிஹில் அதுவியத்துல் முர்ரத்துன்னு படிக்கலாம், இல்லாட்டி ஹாதிஹில் அதுவியத்தில் முர்ரத்தி, ரெண்டு வகையாகவும் படிக்கலாம். இப்ப இதெல்லாம் மாரிஃபா வந்துருச்சுல, இஸ்மி ஷாரா மாரிஃபா. இப்ப மாரிஃபா வந்தா ரஃப ஜர் ரெண்டு தான் வரும். சரியா? அப்போ 9 வாசகங்கள் கேட்டாங்க, 9 வாசகங்களும் நம்ம சொல்லியாச்சு. இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து எத்தனாவது? ஆறாவது பார்க்கணும்ல. இப்ப 5 பார்த்துட்டோம். இப்ப ஆறாவது பயிற்சியை இப்ப பார்க்க போறோம். ஆறாவது என்ன சொல்றாங்க பாருங்க. அப்பிர் அனில் மஆனி ஃபி தராக்கீபில் ஆத்தியதி பிஜுமலின் தஸ்தமிலு அலா லாசியமா. பின்வரும் இணைப்புகளிலே உள்ள அர்த்தங்களை தொட்டும் வாசகம் அமை. பிஜுமலின் தஸ்தமிலு அலா லாசியமா, லாசியமாவின் மீது உள்ளடக்கியிருக்குமே அத்தகைய வாசகங்களை கொண்டு பின்வரும் இணைப்புகளிலே உள்ள கருத்துக்களை அந்த அர்த்தங்களை தொட்டும் நீ என்ன செய், வாசகம் இடு. இப்ப பின்னாடி ஒரு தர்க்கீப் இணைப்புகள் வந்திருக்குல்ல, இந்த இணைப்புகள்லாம் என்ன செய்யணுமா, இந்த கருத்தை வச்சு இதுல வரக்கூடிய அந்த அர்த்தங்களை வச்சு லாசியமா என்ற அந்த வாசகம், அந்த வாசகத்தை வச்சு நம்ம என்ன செய்யணும், அமைக்கணும். அப்ப கீழெல்லாம் லாசியமா இல்லாம ஒரு வாசகம் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அல் ஃபாக்கிஹத்து கிதாஉன் முஃபீதுன் அஃலலு அன்வாஇஹி புர்தகால் அப்படி வந்திருக்கா? இப்ப இத லாசியமா வந்திருக்கா? இல்ல. இப்ப இந்த கருத்தை, இதுல வரக்கூடிய கருத்தை நம்ம என்ன செய்யணுமா, லாசியமா வர மாதிரி ஒரு வாசகத்துல வச்சு அமைக்கணும், அவ்வளவுதான். அப்ப இங்க ஒரு வாசகம் கொடுத்திருக்காங்களா, இந்த வாசகத்துல வரக்கூடிய கருத்தை அல் மஆனி அர்த்தத்தை என்ன செய்யணும், இந்த அர்த்தங்களை லாசியமா வர மாதிரி ஒரு வாசகத்துல வச்சு நம்ம அமைக்கணும். அதே போலதான் நாளத்துக்கும். சரியா? இப்ப இந்த நாளத்தையும் என்ன செய்ய போறோம், அந்த மாதிரி நம்ம வச்சு அமைக்க போகிறோம். அதுதான் நமக்கு கொடுத்தப்பட்ட வேலை. ஓகேவா? இப்ப பாப்போமா? இப்ப இதோடைய அர்த்தங்கள் வாருங்கள், கீழே நம்ம என்ன செஞ்சிடலாம், அங்கேயும் இதே தான், அதே கருத்தை வச்சுதான் நம்ம என்ன செய்ய போறோம், லாசியமா வச்சு அமைக்க போறோம். அங்கேயே நம்ம என்ன செஞ்சிருவோம், அர்த்தத்தையும் பார்த்துருவோமா? இப்ப பாருங்க, ஆறாவது பயிற்சியோடைய பதில் பாருங்க. அல் ஃபாக்கிஹத்து அந்த ரிதாஉன் முஃபீதுன், பழங்கள் ஆகிறது பலன் தரும் காலை உணவாகும். அப்ப இங்க வெறும் உணவு கூட சொல்லலாம். சரியா? அப்ப பலன் தரக்கூடிய உணவாகும். வலாசியமா அதிலும் குறிப்பாக அல் புர்த்தகாலு அல் புர்த்தகாலி ரெண்டுமே என்ன செய்யலாம், நம்ம சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ஆரஞ்சு பழம், புர்த்தகால்னா ஆரஞ்சு பழம் மிகவும் பலன் தரக்கூடிய உணவாகும். சரியா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது, அப்ப மேல என்ன இல்ல, அந்த இது இல்லல்ல, மேல பாருங்க, அதே கருத்து தான் மேல கொடுத்தாங்க, அப்படிதானே? இப்ப பாருங்க, முதலாவது அல் ஃபாக்கிஹத்து பழங்களாகிறது, ரிதாஉன் முஃபீதுன் பலன் தரக்கூடிய உணவாக இருக்கிறது, வ அஃலலு அன்வாஇஹா அந்த பழங்களின் வகைகளில் மிகவும் சிறந்ததாகிறது. அல் புர்தகாலு என்னவாக இருக்கும், ஆரஞ்சாக இருக்கும், ஆரஞ்சு பழமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்ல. அப்ப இதே கருத்து தான் அதை கொடுத்துச்சு. என்னது பலன் தரக்கூடிய உணவு, அதிலும் குறிப்பாக என்னது ஆரஞ்சு பழம்னு சொன்னோம். சரியா? இப்ப அதே போல இதே இங்க பாத்துருவோம், இதே கருத்து தான் கீழே பார்ப்போம் பாருங்க. இப்ப இங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாவது ஜுர்து ஹதீகத்த, நான் என்ன செய்தேன், ஏன் நான் சுத்தி பார்த்தேன். சரியா? ஹதீகத்தன், ஹதீகத்தன் என்றால் தோட்டம். தோட்டத்தை நான் என்ன செய்தேன், ஒரு பூங்காவை நான் சுற்றி பார்த்தேன். ஃபராஅனி குல்லு ஷைஇன் ஃபீஹா, என்னை கவர்ந்தது குல்லு ஷைஇன் ஃபீஹா, அந்த தோட்டத்திலே உள்ள ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயமும் என்னை கவர்ந்தது. சரியா? வ இன் அன்ச லா அன்ச ஹுஸ்னல் உரூதில் முக்தலிஃபத்தில் அல்வானி, நான் மறந்தாலும் லா அன்ச நான் மறக்க மாட்டேன், ஹுஸ்னல் உரூதில் முக்தலிஃபத்தில் அல்வானி. அப்ப பல வண்ணங்கள், அல்வான்னா நிறங்கள், இப்ப பலதரப்பட்ட நிறங்கள் உள்ள அந்த ரோஜாக்களின் அழகை நான் என்ன செய்ய மாட்டேன், மறக்க மாட்டேன். அப்ப என்ன சொல்றாங்க, அங்க எல்லாமே நான் என்ன செஞ்சுச்சு, என்னை கவர்ந்தது. இருந்தாலும் அப்படி நான் அதை எல்லாத்தையும் மறந்துட்டாலும் எதை மறக்க மாட்டேன், இந்த ரோஜாக்களின் அழகை மட்டும் மறக்கவே மாட்டேன், அவ்வளவு சூப்பரா இருந்துச்சுன்றேன். இப்ப அதே கருத்துல நம்ம பின்னாடி என்ன செய்ய போறோம், வாசகம் நாசியமா வச்சு அமைப்போம். சரியா? இப்ப மூன்றாவது பாருங்க. இப்ப மூன்றாவது என்ன சொன்னாங்க, லீ ஷகஃபுன் அதீமுன். அப்ப எனக்கு இருக்கிறது ஷகஃபுன் அதீமுன் பில் ஃபுனூனில் ஜமீலதி, அழகிய கலைகள், அழகிய கலைகள் மீது மிகுந்த ஆர்வம், மிக அதிகமான ஆர்வம் எனக்கு இருக்கிறது. வபி ஹாசத்தின், குறிப்பாக, ஹாசத்தினா குறிப்பாக, அத்தஸ்வீரு, தஸ்வீர் என்றால் ஓவியம் தீட்டுதல். இப்ப ஓவியம் தீட்டும் அந்த கலையில் எனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குதுன்னு அர்த்தம். இப்ப நாலாவது பாருங்க, இதே மாதிரிதான் நம்ம என்ன செய்ய போறோம், லாசியமா வச்சு அமைக்க போறோம். சரி, அப்ப கீழே பார்க்கும் பொழுது நான் கூறுவோம் பாருங்கள். இப்ப நான்காவது பாருங்க, உஸ்ஸினு இலன் நாசி வலாசியமா அஹ்லி வஜீரானி, நான் உபகாரம் செய்கிறேன் மக்களின் பக்கம். வ அபுத உபி அஹ்லி, என்னுடைய குடும்பத்தை கொண்டும், வஜீரானி என்னுடைய அண்டை வீட்டாரைகளை கொண்டும் நான் ஆரம்பிக்கிறேன். அந்த உபகாரம் செய்யறதை நான் ஆரம்பிக்கிறேன். மக்களின் பக்கம் நான் உபகாரம் செய்யறேன், அதுலயும் நான் யாரை கொண்டு ஆரம்பிக்கிறேன், என் குடும்பத்தை கொண்டும் என்னுடைய அண்டை வீட்டார்களை கொண்டும் நான் என்ன செய்கிறேன், ஆரம்பிக்கிறேன். இப்ப அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவமா நான் உபகாரம் செய்யறேன்னு அர்த்தம். அதே கருத்துல நம்ம என்ன செய்ய போறோம், கீழேயும் சொல்ல போறோம், ஆனா லாசியமா வச்சு சொல்ல போறோம். பாருங்க, ஜுர்து ஹதீகத்தன், நான் தோட்டத்தை நான் பார்த்தேன், போய் என்ன செஞ்சேன், தோட்டத்திற்கு நான் சென்றேன். ஃபராஅனி குல்லு ஷைஇன் ஃபீஹா, அந்த தோட்டத்திலே ஒவ்வொரு விஷயமும் என்னை கவர்ந்தது. வலாசியமா அதிலும் குறிப்பாக ஹுஸ்னுல் உரூதி, அந்த ரோஜாக்களின் அழகு, இல்லாட்டி ஹுஸ்னில் உருதி, ரெண்டுமே படிக்கலாம். சரி, ரோஜாக்களின் அழகு அல் முக்தலிஃபத்தி, இது உருதுக்கு படிக்கணும். சரியா? அப்ப உருவதில் முக்தலிஃபத்தில் அல்வானி, நிறங்கள் மாறுபட்ட அந்த ரோஜாக்களின் அழகு என்னை மிகவும் கவர்ந்தது. இப்ப மேல அதானே சொன்னாங்க, எல்லாமே கவர்ந்துச்சு, அந்த ரோஜாக்களின் அழகு ரொம்ப நான் மறக்கவே மாட்டேன்னாங்களே, அதே போலதான் இங்கே குறிப்பாக அந்த மாறுபட்ட நிறங்களில் உள்ள ரோஜாக்களின் அழகு என்னை மிகவும் கவர்ந்ததுன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, லீ இங்க என்ன சொல்றாங்க, லீ ஷகஃபுன் அதீமுன் பில் ஃபுனூனி. அப்ப கலைகளை கொண்டு எனக்கு மிகுந்த ஆர்வம் எனக்கு இருக்கிறது. வலாசியமா அதிலும் குறிப்பாக தஸ்வீரு தஸ்வீரி ரெண்டும் படிக்கலாம். ஓவியம் தீட்டும் கலை என்ன, அதில் எனக்கு என்ன இருக்கு, மிகவும் ஆர்வம் இருக்கிறது. அதான் மேலே சொன்ன ஒபி ஹாசத்தின் குறிப்பாக ஓவியம் தீட்டும் கலைன்னாங்கல்ல, அப்ப அதே போலதான் இது வலாசியமா அதிலும் குறிப்பாக தஸ்வீரு. சரியா? ஓவியம் தீட்டும் கலை எனக்கு மிகவும் ஆர்வம் இருக்கிறது. அப்ப உசினோ இலன்னாசி, மக்களின் பக்கம் நான் உபகாரம் செய்கிறேன். வலாசியமா அதிலும் குறிப்பாக அஹ்லி வஜீரானி, என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய அண்டை வீட்டாருக்கும் என்ன செய்கிறேன், அது குறிப்பாக உபகாரம் செய்கிறேன், அவங்களுக்கு மிகவும் உபகாரம் செய்கிறேன். நானே அதான சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் நான் யாருக்கு செய்யறேன், என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய அண்டை வீட்டாருக்கும் நாங்கள, அதேதான் இதுவும். சரியா? அப்ப ஆறாவது பயிற்சி முடிச்சாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், இதுடன் இந்த பயிற்சி பாடம் முடிந்துவிட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.